ஓம் சாந்தி. இறுதி அத்தியாயத்தின் ஆழ்ந்த இரகசியம் பட்டியின் இன்று ஒன்பதாவது நாள். இன்றைய அவ்யக்த முரளியின் தேதி இருபது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. முரளியின் தலைப்பு முயற்சி மற்றும் மாற்றத்தின் பொன்னான வாய்ப்பிற்கான ஆண்டு என்று சக்திசாலி பாபா தனது சக்திசாலியான குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். சக்திசாலியான ஆத்மாக்கள் அனைத்திலும் பெரியதிலும் பெரிய சக்திசாலியான காரியமான உலகை புதியதாக சிரேஷ்ட உலகமாக ஆக்குவதற்காக திட சங்கல்பம் செய்துள்ளனர். ஒவ்வொரு ஆத்மாவையும் அமைதி மற்றும் சுகமானவர் ஆக்குவதற்கான சக்திசாலியான காரியத்தை செய்வதற்கான சங்கல்பம் செய்துள்ளனர். இதே சிரேஷ்ட சங்கல்பத்தை எடுத்துக்கொண்டு உறுதியான நம்பிக்கை புத்தியுடையவராகி காரியத்தை வெளிப்படையான ரூபத்தில் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றனர். அனைத்து சக்திசாலியான குழந்தைகளுக்கு இந்த சிரேஷ்ட காரியம் நடக்க வேண்டும் என்ற ஒரே சிரேஷ்ட எண்ணம் தான் இருக்கிறது. மேலும் இந்த காரியம் ஏற்கனவே நடந்து இருக்கிறது என்ற நம்பிக்கை அதிகமாக இருக்கிறது. கர்மம் மற்றும் பலனின் முயற்சி மற்றும் பலனின் நிமித்தம் மற்றும் பணிவின் கர்ம தத்துவத்தின் அனுசாரம் நிமித்தமாகி மட்டும் காரியம் செய்து கொண்டிருக்கின்றனர். விதி அசைக்க முடியாதது, ஆனால் சிரேஷ்டமான உங்களது பாவனையின் மூலமாக மட்டுமே. பாவனைக்கான பலன் அழிவற்றதாக பிராப்தி செய்வதற்கு நிமித்தமாகி இருக்கின்றது. உலகிலுள்ள அஞ்ஞான ஆத்மாக்கள் அமைதி ஏற்படுமா, என்ன ஆகுமோ, எப்படி ஆகுமோ என்று யோசிக்கின்றனர். எந்த ஒரு நம்பிக்கையும் தென்படவில்லை. உண்மையிலேயே ஆகுமா? மேலும் நீங்கள் கூறுகிறீர்கள் ஆகுமா? ஏற்கனவே ஆகியே இருக்கிறது. ஏனெனில் புதிய விஷயம் இல்லை, அநேக முறை ஆகியிருக்கிறது. மேலும் இப்பொழுதும் ஆகியே தீரும். நம்பிக்கை புத்தி கவலையற்றது என்ற விதியை தெரிந்து இருக்கிறீர்கள். இவ்வளவு அசைக்க முடியாத நம்பிக்கை ஏன்? ஏனெனில் சுய மாற்றத்தின் வெளிப்படையான சான்றின் மூலம் தெரிந்து இருக்கிறீர்கள். அதாவது வெளிப்படையான சான்றின் முன்பு வேறு எந்த ஒரு சான்றும் அவசியமில்லை. கூடவே பரமாத்மாவின் காரியம் வெற்றி அடைந்தே தீரும். இந்த காரியம் ஆத்மாக்களுடையது, மகான் ஆத்மாக்களுடையதோ அல்லது தர்ம ஆத்மாக்களுடையது கிடையாது. பரமாத்மாவின் காரியம் வெற்றி அடைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட நம்பிக்கை புத்தியுள்ள கவலையற்ற எதிர்காலத்தை தெரிந்திருக்கக்கூடிய ஆத்மாக்கள் நீங்கள். உலகத்தினர் விநாசம் ஆகும் என்று கூறுகின்றனர் அல்லது பயப்படுகின்றனர். மேலும் நீங்கள் புதிய உலகம் ஸ்தாபனை ஆகும் என்று கவலையின்றி இருக்கிறீர்கள். நடக்காதது மற்றும் நடக்கிறது என்ற இந்த இரண்டிற்கும் எவ்வளவு வித்தியாசம்! உங்களுக்கு முன்னால் எப்பொழுதும் பொன் உலகத்தின் பொன்னான சூரியன் உதயமாகிவிட்டது.
மேலும் அவர்களுக்கு முன்னால் விநாசத்தின் கார்மேகங்கள். இப்பொழுது நீங்கள் அனைவரும் நேரம் நெருங்கி கொண்டிருப்பதின் காரணத்தினால் குசி என்ற சிலம்பை ஒலித்து நடனமாடிக் கொண்டிருக்கிறீர்கள். அதாவது இன்றைய பழைய உலகம் நாளைய புதிய உலகம் என. இன்று மற்றும் நாளை இவ்வளவு நெருக்கத்தில் சென்று விட்டீர்கள். இப்பொழுது இந்த வருடம் சம்பூர்ண தன்மை மற்றும் மகான் தன்மையின் அருகாமையை அனுபவம் செய்ய வேண்டும். சம்பூர்ண தன்மையானது ஃபரிஸ்தாக்கள் உங்கள் அனைவரையும் வெற்றி மாலையை வைத்துக்கொண்டு வரவேற்கின்றது. வெற்றி மாலையின் அதிகாரியாகவும் ஆக வேண்டும் தானே. சம்பூர்ணமான தன்மை, சம்பூர்ணமான தந்தை மற்றும் சம்பூர்ண நிலை இரண்டும் குழந்தைகளாகிய உங்களை வாருங்கள், சிரேஷ்ட ஆத்மாக்களே வாருங்கள், சமமான குழந்தைகளே வாருங்கள், சக்திசாலி குழந்தைகளே வாருங்கள், சமமாகி தனது இனிய வீட்டில் ஓய்வு எடுப்பவர் ஆகுங்கள் என்று அழைத்து கொண்டிருக்கின்றனர். விதியை உருவாக்கக்கூடியவராக வரத்தை வழங்கும் வள்ளலாக இருக்கின்றாரோ அவ்வாறே நீங்களும் இந்த ஆண்டு விசேஷமாக பிராமண ஆத்மாக்களையும் மற்றும் அனைத்து ஆத்மாக்களையும் உருவாக்கக்கூடியவர் ஆகுங்கள். வரம் அளிக்கக்கூடியவர் ஆகுங்கள். நாளை தேவதை ஆகக்கூடியவர்கள். எனவே இப்பொழுது கடைசி நிலையான ஃபரிஸ்தா ஸ்வரூபம் ஆகுங்கள். ஃபரிஸ்தா என்ன செய்கிறது? வரம் அளிப்பவராகி வரதானத்தை கொடுக்கிறது. தேவதை எப்பொழுதும் கொடுக்கிறது, பெறுவதில்லை. பெறக்கூடியவர் என்று சொல்வதில்லை. எனவே வரம் அளிப்பவர் மற்றும் விதியை உருவாக்குபவர். ஃபரிஸ்தாவிலிருந்து தேவதை என்ற இந்த மகா மந்திரத்தை இப்பொழுது விசேஷமாக நினைவு ஸ்வரூபமாக்குங்கள். மன்மனா பவ என ஆகிவிட்டீர்கள். இது முதல் மந்திரமாக இருந்தது. எப்பொழுது இந்த சக்திசாலியான மந்திரத்தை அனுபவில் அனுபவத்தில் கொண்டு வர வேண்டும். இது ஆக வேண்டும், இது கிடைக்க வேண்டும் என்ற இரண்டு விஷயங்கள்தான் பெறுபவரா ஆக்குகின்றது. இந்த பெறக்கூடிய தன்மையின் சம்ஸ்காரம் தேவதை ஆவதில் நேரத்தை அதிகப்படுத்துகிறது. எனவே இந்த சம்ஸ்காரங்களை முடித்து விடுங்கள். முதல் பிறவியில் பிரம்மாவின் வீட்டிலிருந்து தேவதையாகி புதிய வாழ்க்கை புதிய யுகத்தின் முதல் நம்பரில் வாருங்கள். சகாப்தம் கூட ஒன்று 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 என்று இருக்க வேண்டும். இயற்கையும் சத்தோ பிரதான நம்பர் ஒன்னாக இருக்க வேண்டும். ராஜ்யமும் நம்பர் ஒன்னாக இருக்க வேண்டும். உங்களது கோல்டன் ஸ்டேஜ் நம்பர் ஒன்னாக இருக்க வேண்டும். ஒரு நாளின் வித்தியாசம் ஒன்று ஒன்று ஒன்றில் இருந்து மாறிவிடும். எப்பொழுது பரிஸ்தாவிலிருந்து தேவதை ஆவதற்காக நீண்ட கால சம்ஸ்காரத்தை கர்மத்தில் கொண் வெளிப்படுத்துங்கள். ஏனெனில் நீண்ட காலத்தின் புகழ் என்ன இருக்கிறதோ அது நீண்ட காலத்தின் எல்லை இப்பொழுது முடிந்து கொண்டிருக்கின்றது. அதற்கான தேதியை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள்.
விநாசத்தை தான் கடைசி நேரம் என்று கூறப்படும். அந்த நேரத்தில் நீண்ட காலத்தின் வாய்ப்பு முடிந்து விடுகிறது. சிறிது நேரத்திற்கான வாய்ப்பு முடிந்துவிடும். எனவே பாப்தாதா நீண்ட காலத்தின் முடிவுக்கான சமிக்கை கொடுத்து கொண்டிருக்கின்றார். நீண்ட காலத்தின் வாய்ப்பு முடிவடைந்து சிறிது காலத்திற்கான முயற்சி, சிறிது காலத்திற்கான பலன் என்று சொல்லப்படும். கர்ம கணக்கில் இப்பொழுது நீண்ட காலம் என்பது முடிந்து சிறிது காலம் மற்றும் அல்ப காலம் என்பது ஆரம்பமாகி கொண்டிருக்கின்றது. எனவே இந்த ஆண்டு பரிவர்த்தனை காலத்தின் ஆண்டாகும். நீண்ட காலத்திற்கு சிறிது காலத்திலேயே பரிவர்த்தனை ஆக வேண்டும். இந்த ஆண்டிற்கான முயற்சியில் நீண்ட காலம் என்ற கணக்கை எவ்வளவு சேமிக்க விரும்புகிறீர்களோ அவ்வளவு சேமித்து கொள்ளுங்கள். பிறகு நாங்கள் அலட்சியமாக இருந்து விடுவோம் என்று சொல்லக்கூடாது. இன்று இல்லை என்றால் நாளை மாறியே தீருவோம். எனவே கர்மத்தின் ஆழமான கணக்கை தெரிந்து கொண்டவர் ஆகுங்கள். ஞானம் நிறைந்தவராகி அதிவேகமாக முன்னேறி செல்லுங்கள். இரண்டாயிரம் ஆண்டில் முடிந்துவிடும் என்று கணக்கிடாதீர்கள். முயற்சியின் கணக்கு தனிப்பட்டது, உலக மாற்றத்திற்கான கணக்கு தனிப்பட்டது. இன்னும் பதினைந்து ஆண்டுகள் இருக்கின்றன, இன்னும் பதினெட்டு ஆண்டுகள் இருக்கின்றன என்றெல்லாம் யோசிக்காதீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஆகும். இவ்வாறு யோசித்துக் கொண்டிருக்க கூடாது. கணக்கை புரிந்து கொள்ளுங்கள். தனது முயற்சி மற்றும் பலனை தெரிந்து கொண்டு அதன் வேகத்தை அதிகரியுங்கள். இல்லையென்றால் நீண்ட காலத்தின் பழைய சம்ஸ்காரம் அப்படியே இருந்துவிட்டால் நீண்ட காலத்தின் கணக்கு தர்மராஜின் கணக்கில் சேர்ந்துவிடும். சிலருக்கு நீண்ட காலமாக வீணானது, முறையற்ற கர்மம், விகர்மத்தின் கணக்கு எப்பொழுதும் இருக்கிறது. பாப்தாதா தெரிந்திருக்கிறார், ஆனால் ரிசல்ட் மட்டும் வெளிப்படுத்தவில்லை. சிறிது திரை போட்டிருக்கின்றார். வீணானது மற்றும் முறையற்றது என்ற இந்த கணக்கு இப்பொழுது நிறைய இருக்கின்றது. எனவே இந்த ஆண்டு அதிகப்படியான பொன்னான வாய்ப்பிற்கான ஆண்டாகும். எவ்வாறு முயற்சிக்கான யுகமாக இருக்கிறதோ அவ்வாறு இது முயற்சி மற்றும் மாற்றத்திற்கான பொன்னான வாய்ப்பிற்கான ஆண்டாகும். எனவே விசேஷமாக துணிவு மற்றும் உதவிக்கான இந்த விசேஷமான வரதானத்தின் ஆண்டை சாதாரணமான ஐம்பதாம் ஆண்டு போல எண்ணி இழந்துவிடக்கூடாது. இதுவரை பாபா அன்பின் கடலாகி அனைத்து உறவுகளின் சிநேகத்தில் அலட்சியம், சாதாரண முயற்சி போன்றவற்றை பார்த்தும் கேட்டும் பார்க்காதது போல கேட்காதது போல இருந்து குழந்தைகளுக்கு அன்பின் மூலம் அதிகமான மதிப்பெண் கொடுத்து முன்னேற்றி கொண்டிருக்கின்றார், உயர்த்தி கொண்டிருக்கின்றார். ஆனால் இப்பொழுது நேரம் மாறிக்கொண்டிருக்கிறது. அதனால் இப்பொழுது கர்மத்தின் ஆழத்தை நல்ல முறையில் புரிந்து கொண்டு நேரத்தின் லாபத்தை எடுங்கள். பதினெட்டாவது அத்தியாயம் ஆரம்பமாகிவிட்டது என்பதை கேட்டீர்கள் தானே? பதினெட்டாவது அத்தியாயத்தின் விசேஷம் இப்பொழுது நினைவு சுரூபம் ஆகுங்கள்.
அவ்வப்பொழுது நினைவு, அவ்வப்பொழுது மறதி என இருக்கக்கூடாது. நினைவு ஸ்வரூபம் என்றாலே நீண்ட கால நினைவானதாகவும் எளிதாகவும் இருக்க வேண்டும். இப்போது போரிடும் சம்ஸ்காரம், மாயாவுடன் போரிடக்கூடிய சம்ஸ்காரம், கடும் முயற்சியின் சம்ஸ்காரம், மனதை குழப்பும் சம்ஸ்காரத்தை முடித்துவிடுங்கள். இல்லை என்றால் இதுவே நீண்ட காலத்தின் சம்ஸ்காரமாகி அந்த்மதி சோகதியின் கடைசி நிலை, கடைசியின் நினைவு எதுவோ அதுதான் அந்த நிலை. பிராப்தி அடைவதற்கு நிமித்தமாகி விடுவீர்கள். கடைசி நிலை எதுவோ அந்த நிலையை அடைவதற்கு நிமித்தமாகி விடுவீர்கள். கேட்டீர்கள் தானே? இப்பொழுது நீண்ட காலத்திற்கான முயற்சியின் நேரம் முடிவடைந்து கொண்டிருக்கின்றது மற்றும் நீண்ட காலத்திற்கான பலவீனத்தின் கணக்கு ஆரம்பமாகி கொண்டிருக்கின்றது. புரிந்து கொள்ள முடிந்தது. எனவே இது விசேஷ மாற்றத்திற்கான சமயமாகும். நினைவு ஸ்வரூபமாகுங்கள். நினைவு ஸ்வரூபம் தானாகவே பற்றற்றவராக்கிவிடும். இப்பொழுது பட்டியலின், அதாவது பற்றுதலின் பட்டியல் மிகவும் நீண்டுவிட்டது. ஒன்று, தனது இல்லறம், உடல் என்ற பட்டியல், உடல் என்ற பற்று, உடல் சம்பந்தப்பட்ட பற்று. இரண்டாவது தெய்வீக பரிவாரத்தின் பற்று. மூன்றாவது சேவையின் இல்லறம். நான்காவது எல்லைக்கு உட்பட்ட பிராப்திகளின் இல்லறம். இவை அனைத்திலிருந்து பற்றற்றவர், அதாவது விடுபட்டவர், அன்பானவர் ஆகுங்கள். அனைத்திலிருந்து பற்றற்றவராக, விடுபட்டவராக, அன்பானவராக ஆக வேண்டும். எனது என்றாலே பற்றுதல். இதிலிருந்து பற்றற்றவராகுங்கள். அப்பொழுது நீண்ட கால முயற்சியினால் நீண்ட கால பதவியின் பிராப்திக்கு அதிகாரி ஆவீர்கள். நீண்ட காலம், அதாவது முதலில் இருந்து கடைசி வரை பிராப்தியின் பலனை அடைய வேண்டும். அவ்வாறே ஒவ்வொரு இல்லறத்தில் இருந்து துறவரம் விடுபடுவதற்கான ரகசியத்தையும் தெரிந்துள்ளீர்கள். மேலும் சொற்பொழிவு நன்றாக ஆற்றலாம். ஆனால் துறவு செய்வது, அதாவது பற்றற்றவராவது ஞான கருத்துக்களை பாப்தாதாவிடம் அதிகமாக கூறுகின்றீர்கள். ஞான கருத்துக்கள் பாப்தாதாவை விட உங்களிடம் அதிகமாக இருக்கின்றனர். அதனால் என்ன பாயிண்ட் சொல்வது? எப்பொழுது பாயிண்ட் புள்ளி ஆகுங்கள். நல்லது. சதா சிரேஷ்ட கர்மங்களின் சதா சிரேஷ்ட பிராப்தியின் நிலையை தெரிந்து கொள்ளக்கூடிய சதா நீண்ட காலத்தின் தீவிர முயற்சியின் சிரேஷ்ட முயற்சியின் சிரேஷ்ட சம்ஸ்காரம் உடைய சதா தங்க யுகத்தின் ஆதி ரத்தினம், சத்தியுகத்திலும் ஆதி ரத்தினம். அப்படிப்பட்ட ஆதி தேவனுக்கு, பிரம்மாவிற்கு சமமான குழந்தைகளுக்கு ஆதி தந்தை அனாதி தந்தையின் சதா அருகில் வருவதற்கான சிரேஷ்ட வரதானே அன்பு நினைவுகள் மற்றும் கூடவே சேவாதாரி தந்தையின் நமஸ்தே. அனைவருக்கும் நன்றி. ஓம் சாந்தி.